ஆந்திரா மெகாஸ்டார் சிரஞ்சீவி தற்போது அரசியலிருந்து ஒதுங்கி சினிமாவில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பிரஜா ராஜ்யம் என்ற கட்சியை தொடங்கி மக்கள் மத்தியில் பிரபலமான கட்சியாக உருவாக்கினார். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அவரால் கட்சியை வந்து கொண்டு வர முடியவில்லை. இதைத் தொடர்ந்து கட்சியை காங்கிரஸ் கட்சியில் இணைத்து கொண்டு தன்னையும் காங்கிரஸில் அர்ப்பணித்துக் கொண்டார். காலப்போக்கில் அந்த கட்சியிலிருந்து விலகி தற்போது முழு கவனம் சினிமாவில் மட்டும் செலுத்தி வரும் சிரஞ்சீவி தற்போது அரசியலில் மீண்டும் புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். யாருக்காக, எதற்காக என்ற கேள்வி எழதானே செய்யும். ஆம், தம்பிக்காண்டி எடுத்திருக்கிறார். யார் என்று பார்த்தார், பவன் கல்யாணுக்காக வந்து மீண்டும் ஒரு அரசியல் அவதாரத்தை வந்து சிரஞ்சீவி எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஆந்திராவில் வந்து தற்போது ஓட்டுப்பதிவெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஓட்டுப்பதிவுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நடிகர் சிரஞ்சீவி வந்து ஒரு பரபரப்பான வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் பவன் கல்யாண். அதாவது பவன் பவன் கல்யாண் பார்த்தீங்கன்னா வந்து சிரஞ்சீவியோட தம்பி ஆவார். இவர் வந்து பிதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. தெலுங்கு தேசம் பாஜக கூட்டணி வேட்பாளராக வந்து அவர் வந்து அந்த தொகுதியில் வந்து பிதாபுரம் தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. பிதாபுரம் தொகுதியில் போட்டியிடும் தனது தம்பி பவன் கல்யாணை ஆதரித்து வந்து சிரஞ்சீவி வந்து வீடியோ மூலம் வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்வைத்தார். அதில் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தம்பி வந்து தன்னை பற்றி சிந்திக்காமல் மக்களை பற்றியே சிந்திக்கக்கூடியவர். அரசியலுக்கு வந்த பிறகு வந்து மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு எண்ணத்தோடு வந்து செயல்பட்டு இருக்காரு. விவசாயிகளின் கண்ணீரை வந்து துடைக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்காரு. எல்லை காக்கும் இராணுவ வீரர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்காரு. எனவே வந்து நீங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து ஆதரவளிக்கணும். இவரை போன்ற ஒரு நல்லவர்களுக்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ட்விட்டரில் பதிவு பண்ணி ரசிகர்களுக்கு வந்து பகிர்ந்து வச்சார். இதை பார்த்தீங்கன்னா அவர் ரசிகர்கள் வந்து ட்விட்டரில் வந்து தெரிவிக்க விட்டார்னு சொல்லலாம். பல்வேறு வலைதளங்களிலும் சமூக வலைதளங்களையும் வந்து அவருடைய பேச்சு வந்து என் தம்பிக்கு ஓட்டு போடுங்க என்ற வாசகம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்திலிருந்து தெரிவிக்க விட்டுன்னு சொல்லலாம். தற்போது என் தம்பிக்கு ஓட்டு போடுங்க என்ற சிரஞ்சீவி சொன்ன அந்த வீடியோ வந்து தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமாங்கிறது வர ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருப்போம். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.